myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். myv3 உறுப்பினர்கள் எல்லோருமே தினம் தினமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மெசேஜ் myv3 கம்பெனியிலிருந்து வரக்கூடிய எம்டியுடைய பதில், அப்புறம் கம்பெனியோட நிலைப்பாடு, உறுப்பினர்களுக்கு சேரக்கூடிய பணம் எல்லாமே வந்து தினம் தினமும் நம்ம எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலையும் வந்து எம்டியால் வெளியிட முடியல. இதற்கெல்லாம் காரணம் வந்து நீதிமன்ற கட்டுப்பாடு, காவல்துறையினோட எச்சரிக்கை, இதையெல்லாம் வந்து மக்களை வந்து மேலும் மேலும் துன்பத்துக்கு கொண்டு போயிட்டு தான் இருக்குது. இதற்கு எல்லாமே வந்து சீக்கிரமாக ஒரு முடிவு கிடைக்கும். ஏன்னா இது பல மாதங்களாக வந்து எம்டி அவர்கள் அமைதியாக தான் இருந்திருக்கார். அமைதியாக இருப்பதற்கு காரணம் எம்டி அவர்கள் கம்பெனி வந்து நல்ல கம்பெனி, கம்பெனியின் மேலே லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவர்களோட வாழ்க்கையே இந்த கம்பெனியினால தான் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு அசராத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து உடையக்கூடாது, அந்த நம்பிக்கை வந்து இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எம்டி அவர்கள் ரொம்ப அமைதியாகவும் எதையுமே எதை பற்றியும் யாரை பற்றியும் அவசரப்பட்டு பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் மீடியாவில் இன்னமும் எதுவுமே பேசவே இல்லை. ஏன்னா எம்டி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளை வந்து அப்படி, அதை ரொம்ப 100% வந்து அதை பின்பற்றி தான் இருக்கிறாரு. அதனால தான் இன்னும் வந்து எம்டியால் எதையுமே மீடியாவில் பேச முடிகிறது கிடையாது. என்றைக்கு வந்து எம்டி அவர்களுக்கு வந்து இதிலிருந்து விடுதலை கிடைத்து எம்டி அவர்களுக்கு சில அறிவுரைகளோட என்றைக்கு அனுமதி கொடுக்குறாங்களோ அன்றைக்கு எம்டி அவர்கள் கண்டிப்பாக தனது உறுப்பினர்களுக்கு தனது அதிகாரப்பூர்வமான கம்பெனி செயல்பாடை பற்றியும் தனது யூடியூப் சேனலையும் பேசுவார். அது வரைக்கும் யாரை பற்றியும் நம்ம எதையுமே பேசக்கூடாது. நெகட்டிவாக நிறைய பேர் பேசுகிறாங்க myv3 பற்றி. அது எல்லாம் வந்து அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது. அவங்க எல்லாருமே உறுப்பினர்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பும் பொறாமையும் தான் அவங்களுடைய கருத்து. அதனால் நெகட்டிவாக பேசி உறுப்பினர்களை இன்னும் மேலும் மேலும் துன்பத்துக்கு கொண்டு போகணுங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டு. எப்படியா அந்த கம்பெனி மூடணுங்கிறது ஒரு விளையாட்டாக தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் யாருமே நம்ப வேண்டாம். கம்பெனி வந்து முழுவதுமாக செயல்படக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப தூரம் கிடையாது, மிக விரைவிலேயே வரப்போகுதுங்கிறதான் வந்து நம்பிக்கை. அதனால் யாருமே எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்கள கவனிக்காதீங்க. பாசிட்டிவாக பேசுகிறது மட்டும் நீங்கள் கவனிங்க. அப்படின்னா தான் நீங்களும் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். தயவு செய்து நெகட்டிவாக பேசி மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் தவிர்த்துருங்க.
ஏன்னா எம்டி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, கம்பெனி வந்து இந்த மாதிரி சில சில பிரச்சனைகளால் கம்பெனி செயல்படாமல் இருக்கும், ஆனால் தாமதமாகும். தாமதமானாலும் ஒரு தரத்தோட நல்ல எண்ணத்தோட மறுபடியும் வருங்கிறத சொல்லிட்டு தான் அவர் வந்து கிளம்பியிருக்கிறாரு. அதனால் எம்டி அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். மற்றவங்க இந்த கம்பெனிக்கு சம்மந்தம் இல்லாதவங்களை வந்து அவங்க பேச்சை கேட்குறதுக்கு நமக்கும் தகுதி கிடையாது, அவங்களுக்கும் தகுதி கிடையாதுங்கிறது தான் வந்து 100க்கு 100 உண்மை.